வணக்கம், பிக் மம் குமுதம். இன்றைக்கி நாம் புடலங்காயை வச்சு பொரியல் பார்க்கலாங்க. முதல்ல புடலங்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உள்ளே இருக்க அந்த குடல் எடுத்துட்டு மேலே இருக்க அந்த தோலை லேசாக கத்தி வச்சு சுரண்டணும்னா வந்துடுங்க. அந்த வீடியோ எடுக்க நான் மறந்துட்டேன், இன்னொரு வீடியோவில் போடுறேங்க. அந்த மாதிரி சிரவிட்டு கழுவி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். புடலங்காய் பொரியலுக்கு எப்போவும் பச்சை மிளகா தாங்க நல்லாயிருக்கும். பச்சை மிளகா சேராதவங்க வேறு சேர்த்துக்கலாங்க, வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. கடலை எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. தாளித்து விட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக வணக்கி விட்டுட்டு வதங்கிட்டுன்னு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் வதங்கினதுக்கப்புறம் காய் சேர்த்துக்கலாங்க. புடலங்காய் சேர்த்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டுங்க. உப்பு உடனே சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் வதக்கி விடணும். வதக்கி விட்டு அடுப்பை குறைச்சி வச்சிடணுங்க. குறைச்சி தீயில வச்சுட்டு மேலே தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. முதல்லையே உப்பு திட்டம் தெரிஞ்சவங்க போடலாம், திட்டம் தெரியாதவங்க கொஞ்சம் அது குறையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். காய் வேக வேக அப்படியே சுருங்கிருங்க, கொஞ்சமாயிரும். அதனால் நம்ம முதல்லையே உப்பு சேர்த்துட்டோம்னா திட்டம் தெரியாதுங்க. சமையல் செஞ்சு பழக்கம் இருக்கிறவங்க டக்குன்னு சேர்த்துருவாங்கங்க. எவ்வளோ காய்க்கு எவ்வளோ சேர்த்தணும்னு சேர்த்துருவாங்க. சின்ன குழந்தைங்க, புதுசாக செய்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால் சொல்கிறேங்க. அடுப்பை குறைச்சி வச்சு தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. அப்போல்லாம் எங்கள் அப்பா காய் வாங்கிட்டு வந்தாங்கன்னா பீக்கங்காய் புடலங்காய்க்கு தண்ணியே சேர்க்கக்கூடாதும்பாங்க. காய் வணக்கும் போது அந்த மூடியில் இருக்க தண்ணி கூட விழுகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மூடி எடுக்கும்போது கூட தண்ணியை வெளிப்பக்கம் எடுத்து தான் இது பண்ணணும் அப்படி, அப்போ தான் காயோட டேஸ்ட்டு அப்படியே இருக்கும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி கரெக்டான பதத்தில் வேகவும் வைக்கணும். ரொம்பவும் வளவளன்னு வெந்துடக்கூடாதுங்க, ரொம்ப கத கதன்னு வெந்துடக்கூடாது. அரை வேக்காடு இப்போல்லாம் வேக வச்சு சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாங்க, சத்து அப்படியே இருக்கும். எல்லா சமையலும் அவங்கவுங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி பண்ணுறதாங்க. அந்த பொருளோட குணம் மாறாமல் செஞ்சு சாப்பிட்றது தான் நம்ம உடம்புக்கு நல்லதை கொடுக்குற மாதிரி, சத்து நிறைஞ்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்றது தான். பாருங்கள், எனக்கு திட்டம் தெரியுறதுனால நான் இப்போவே உப்பு சேர்த்துட்டேன். முதல்ல சமையல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறவங்க, சின்ன குழந்தைங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. காய் நல்லா வெந்துடட்டும். வெந்ததுக்கப்புறம் நீங்கள் கிளறி பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்குங்க.
நல்லா வெந்துட்டுங்க. வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து கிளறி எடுத்துடலாங்க. நான் ஒரு சொட்டு தண்ணி கூட விடலைங்க. பாருங்கள், அதுலேயே எப்படி புடலங்காய் நல்லா வெந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், புடலங்காய் பொரியல் அருமையாக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே இது மாதிரி தான் செய்வீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கோங்க. வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.